மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வசனங்கள் வரை. இயேசு தம்முடைய சீஷரை நோக்கி, இரண்டு நாளைக்கு பின்பு பஸ்கா பண்டிகை வருமென்று அறிவீர்கள். அப்பொழுது மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்புக் கொடுக்கப்படுவார் என்றார். அப்பொழுது பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் ஜனத்தின் மூப்பரும் காய்பா எனப்பட்ட பிரதான ஆசாரியனுடைய அரண்மனையிலே கூடி வந்து இயேசுவை தந்திரமாய் பிடித்து கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள். மனுஷனுடைய சத்துரு அவன் வீட்டார்தானே என்று இயேசு சொன்னதை மத்தேயு பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் காணலாம். தம்முடைய சொந்த மக்களை பாவத்திலிருந்து மீட்டு அவர்கள் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்பதற்காக இயேசு உலகில் வந்து அவர்களை சந்தித்து, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்றார். யூதர்கள் இயேசுவின் உபதேசத்தை கேட்டு, இவனா நம்மை ரோமரின் கைகளிலிருந்து விடுவிக்கப் போகிறான், இவன் தச்சன் மகன் அல்லவா என்றனர். இயேசு இப்பூமிக்குரிய ராஜ்யத்தை ஏற்படுத்த வரவில்லை, பரலோக ராஜ்யத்தை ஏற்படுத்த வந்தார். மேலும் இயேசு தன்னை பிதாவோடு ஒப்பிட்டு, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று அவர்களிடத்தில் சொன்னபோது, இவன் தேவதூஷணம் சொல்கிறான் என்றனர். அவரை கொலை செய்யவும் ஆலோசனை பண்ணினார்கள். அவருடைய சொந்த மக்களே அவரை பிடித்து பிலாத்துவினிடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள். பிலாத்து இயேசுவை சிலுவையில் அறைவதற்கு ரோம வீரர்களிடத்தில் அவரை ஒப்பு கொடுத்தான். அவர்கள் இயேசுவை பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போய் சிலுவையில் அறைந்தார்கள். ஒரு பாவமும் அறியாத இயேசுவை அவர்கள் சிலுவையில் அறைந்தார்கள். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து தீர்த்தார். ஆகையால் இன்று அவரால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இயேசு எவ்வளவு பாடுபட்டார் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்று இயேசுவுக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். அவர் உங்களை ரட்சிப்பார். கடைசி வரை கைவிடாமல் காத்துக்கொள்வார். ஜெபம். இயேசுவே, என் பாவங்களை நீக்க நீர் பல பாடுகள் பட்டு அறையப்பட்டீர் என்பதை உணர்கிறேன். என் பாவங்களை மன்னியும், பரிசுத்தமாக்கும், ரட்சியும், காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும்.